வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல் சீலப்பாடி பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக தார் ரோட்டு மேலே சூப்பர் குவாலிட்டியில் கிழக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டும் வீடுகளும் 3 பெட்ரூம் வீடுகளும் இந்த மாதிரி நிறையா வீடுகள் அடுத்தடுத்து நம்ம நிறையா புது புது வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு நீங்கள் எந்த மாதிரி பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி காமிச்சு உங்களுக்கு பேங்க்கில் லோன் மூலிமா கம்மியான வட்டியில் வாங்கித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் பைபாஸ் பக்கத்தில் வித்ய பாரதி ஸ்கூல் பக்கத்தில் தான் இந்த வீடு வந்து மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. 1250 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1120 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக நல்லா பேஸ்மெண்ட்டை ஹைட் படுத்தி முழுக்க முழுக்க பில்லர் போட்டு நல்லா 2 மாடி நீங்கள் எடுத்தாலும் நல்லா தாங்குற அளவுக்கு கீழே டெப்த்துலேயே நல்ல ஒரு பேஸ்மெண்ட்டெல்லாம் நல்லா ஹைட் படுத்தி சூப்பர் குவாலிட்டியில் நல்லா அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம். போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 அடி வரைக்கும் அகலம் இருக்கும். கிட்டத்தட்ட 16-17 அடி வரைக்கும் உங்களுக்கு நீளம் கொடுத்து நல்ல ஒரு பெரிய காரு ஃபார்ச்சுனர் காரையும் நிப்பாட்டலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய கால் கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி போர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து 600 அடி வரைக்கும் போர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசிஸான ஹாலு. மேக்ஸிமம் எல்லா வீட்டுக்கும் 16க்கு 16 ஹால் இருக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 20க்கு 16 அப்படிங்கிற நல்ல ஒரு பெரிய ஹாலு. ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கிச்சன் சூப்பராக பார்க்குறதுக்கே செம்ம அப்படி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்தளவுக்கு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. செல்ஃபுன்னு நிறையா வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு செல்ஃப் வச்சு கொடுத்துட்றாங்க. பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் போயிட்டுருக்கு. வெளியில் எலிவேஷன் மட்டும் உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்ற பெயிண்டிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. நல்லா 20க்கு 16 அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பெரிய ஹாலும், மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற ஒரு பெரிய நல்ல ஸ்பேசிஸான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ்லாம் 4க்கு 2 அப்படிங்கிற வெர்டிஃபை டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே மார்போன் நைட்டில் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. செல்ஃப் மேலே பார்த்திங்கன்னா திங்ஸ் லாஃப்ட்டில் ஒரு 2 பாத்ரூமுக்கு இடையில ஃபுல்லாகவே நீங்கள் திங்ஸு சரியாக ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு பெரிய ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்ரூம் டைல்ஸ்லாம் சூப்பராக அட்டகாசமாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃபும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வச்சு கொடுத்துருக்காங்க.
இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. அடுத்து கெஸ்ட் பெட்ரூமு. அந்த கெஸ்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூம் கொடுத்துறாங்க. அதுக்குமே ஒரு அட்டாச்சு கொடுத்துறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக சீலைப்படி பைபாஸில் இறங்குனீங்க அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம இந்த வீட்டுக்கு வந்துடலாம். மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 லட்ச ரூபா அப்படிங்கிறது கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான், முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் இருக்குது. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் நல்ல பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். பேங்க்கில் லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.